T C S நிறுவனத்துல அவங்க ஒர்க் ஃபோர்ஸ்ல இருந்து ரெண்டு சதவீதம், அதாவது கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் பேரை லே ஆஃப் பண்ண போறாங்க அப்படிங்கிற செய்தி சமீபத்துல ஐடி ஊழியர்கள் மத்தியில பெரும் அதிர்வலையை ஏற்படுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனா இந்த விஷயத்தை கையில் எடுத்த ஐடி எம்ப்ளாயிஸோட யூனியன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பன்னிரெண்டாயிரம் பேர் இல்ல, அவங்க பிளான் படி கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் இதுல லே ஆஃப் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி union of I T and I T E S என்ன சொல்லியிருக்காங்க, இது சம்பந்தமா அவங்களோட கோரிக்கைகள் என்னவா இருக்கு அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். டாடா குழுமத்தினுடைய ஒரு முக்கியமான நிறுவனமான T C S உலக அளவுல ஐடி சர்வீஸை ப்ரொவைட் பண்றதுல ஒரு முன்னணி நிறுவனமா செயல்பட்டு வராங்க. இந்த நிறுவனம் சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிடுறாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எங்களோட குளோபல் ஒர்க் ஃபோர்ஸ்ல இருந்து நாங்க ரெண்டு சதவீதம் பேரை லே ஆஃப் பண்ண போறோம்னு தெரிவிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க வேலை செய்யற T C S ஓட ஒர்க் ஃபோர்ஸ்ல இருந்து ரெண்டு சதவீதம் எடுக்கிறாங்க அப்படிங்கும் பட்சத்துல அது ஒரு பன்னிரெண்டாயிரம் பேரை டார்கெட் பண்ணப்படும் அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு ஐடி ஊழியர்கள் மத்தியில கடுமையான எதிர்ப்பு நிலவரத்தை நம்ம பார்க்க முடிஞ்சது. ஏன்னா ஒரு பன்னிரெண்டாயிரம் ஊழியர்களை நீங்க லே ஆஃப் பண்ணும் பட்சத்துல ஒரு பன்னிரெண்டாயிரம் குடும்பம் இதனால பாதிக்கப்பட போறாங்க. அவங்களோட டே டு டே எக்ஸ்பென்சஸா இருக்கட்டும், குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸ், அவங்க கட்ட வேண்டிய இஎம்ஐ அப்படின்னு எல்லாமே ரொம்ப பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்க மட்டும் இல்ல, பல முன்னணி நிறுவனங்களுமே லே ஆஃப் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு, இந்த வருஷம் ஒரு கடுமையான லே ஆஃப் இருக்கு அப்படிங்கறது தான் தொடர்ந்து பேசிட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில ஐடி ஊழியர்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக union of I T and I T E S employees, அதாவது யுனைட் அமைப்பு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. கடந்த செவ்வாய்க்கிழமை நடந்த இந்த போராட்டத்துல அவங்க பல்வேறு தகவல்களை பகிர்ந்துகிட்டாங்க. அதுல சொன்ன முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, T C S ஒரு பன்னிரெண்டாயிரம் பேரை லே ஆஃப் பண்ண போறதா தெரிவிக்கிறாங்க. ஆனா ஆக்சுவல் நம்பர்ஸ் அது இல்ல, அதையும் தாண்டி இன்னும் நிறைய பேர் அவங்க லே ஆஃப் பண்றாங்க. உண்மையான நம்பர்ஸ் எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் லே ஆஃப் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ இத ஒரு தீவிரமான பிரச்சனையா அரசாங்கம் உணர்ந்துகிட்டு அரசாங்கம் இதுல தலையிடணும் அப்படின்னு அவங்க கோரிக்கை வச்சிருந்தாங்க. இது சம்பந்தமா அவங்களோட அபிஷியல் எக்ஸ் வலைதள பக்கத்துல யுனைட் அமைப்பு அரசாங்கத்துக்கு எதிராகவும் இந்த மாதிரி ஐடி நிறுவனங்கள் அவங்களோட ஊழியர்களுக்கு முன்னறிவிப்பே இல்லாம ஒரு லே ஆஃப் பண்றது இது எல்லாத்தையும் கண்டிக்கிற மாதிரியான புகைப்படங்களையும் பகிர்ந்திருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியான பதிவுகளையும் பதிவிட்டிருந்தாங்க. இந்த விஷயத்துல அரசாங்கம் தலையிட்டு அந்த ஊழியர்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னும், ஒருவேளை இந்த பிரச்சனைக்கு சுமூகமான தீர்வு கிடைக்கல அப்படின்னா சர்வதேச வர்த்தக அமைப்புகள் கூட இணைஞ்சு நாங்க உலகளாவிய ஒரு போராட்டம் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, சோ அதுக்கான சுச்சுவேஷன்ஸை நீங்க கிரியேட் பண்ணிடாதீங்க அப்படிங்கிற மாதிரியான எச்சரிக்கையும் கொடுத்திருக்காங்க. இதுக்கு T C S தரப்புல இருந்து என்ன விளக்கம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அவங்க இந்த யுனைட் அமைப்போட குற்றச்சாட்டை முழுமையா நிராகரிச்சிருக்காங்க. அதாவது முப்பதாயிரம் பேரை நீங்க லே ஆஃப் பண்ண போறீங்க அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டை T C S மறுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாங்க எங்களோட ஒர்க் ஃபோர்ஸ்ல இருந்து ரெண்டு சதவீதம் பேரை மட்டும்தான் லே ஆஃப் பண்ண போறோம் அப்படிங்கறதுல T C S நிறுவனம் உறுதியா சொல்லியிருக்காங்க. யுனைட் அமைப்பு இது வந்து ஊழியர்களை பணி நீக்கம் செய்யறாங்க, ஊழியர்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் T C S எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எங்க நிறுவனத்துக்கான மறுசீரமைப்பை தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. இந்த போராட்டத்துல ஈடுபட்டவங்க எல்லாமே T C S அவங்களோட லே ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிற அந்த முடிவை திரும்ப பெறணும் அப்படிங்கிற கோரிக்கை வச்சாங்க. ஆனா இப்போ வரைக்கும் T C S தரப்புல இருந்து அந்த மாதிரி எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படல. அவங்க லே ஆஃப் பண்ண போறோம் அப்படிங்கறதுல உறுதியா இருக்கிறாங்க அப்படிங்கறது தான் பார்க்க முடியுது.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.